சீக்கிரம்.
முள்ளங்கி எப்படின்னாக்கா, முள்ளங்கி அதே மாதிரி தான். முள்ளங்கி நிறைய சாப்பிட சாப்பிட நம்மளுக்கு வந்து எக்ஸ்ட்ரா வெயிட் எல்லாம் வந்து இது எடுக்கும்.
உடம்புல இருக்கிற கெட்ட நீரை கூட எடுத்துருவாங்க.
அது அது மெயின் அதுதான்.
ம்
இதெல்லாமே வந்து எப்படி இளைக்க வைக்கிறதுனாக்கா, இப்போ ஸ்லிம் ஆகிறவங்களோட ப்ராப்ளமே வந்து வெயிட் குறையணும் அப்படிங்கிறது.
ம்
அந்த மாதிரி இருக்கும்போது அவங்க ஓவராலா வந்து வெயிட் ரெடியூஸ் ஆகிறத விட இந்த மாதிரி உணவு, இந்த மாதிரி ஜூஸ் எல்லாம் எடுத்துக்கும் போது எக்ஸாக்டா எங்க வந்து அவங்களுக்கு வந்து ஃப்ளூயிட் ரிட்டென்ஷன் இருக்கோ அந்த இடம் வந்து அவங்களுக்கு கொஞ்சம் வெயிட் குறைய ஆரம்பிக்கும்.
ம் சரி, சரியாயிடும். ம்
ஸோ அதனால வந்து அவங்க இளைக்கிறதுனால அவங்களோட அழகு வந்து கொஞ்சம் பாதிப்பு எதுவுமே இருக்காது.
ம் ம் இருக்காது. ம்
வேறஸ் நீங்க வந்து சாதாரணமா எதுவுமே இல்லாத, அதாவது டயட்ல இருந்து இளைச்சாங்கன்னாக்கா அந்த அந்த மாதிரி இளைக்கும் போது அவங்களுக்கு வந்து இந்த பிரச்சனை வந்து என்னன்னாக்கா எப்பவுமே வீக்கா ஃபீல் பண்ணுவாங்க.
ஆமா, ஃபுல் டயட்ல இருந்து. ம் ம் சோர்வு இருக்கும். ஆமா.
சடனா வந்து எனர்ஜி ட்ரெயின் அவுட் ஆயிடும்.
ம்
அதுக்கப்புறமா வந்து அவங்களுக்கு வந்து எது செஞ்சாலும் சீக்கிரமாவே எக்ஸாஸ்ட் ஆயிடுவாங்க.
ஆமா, அது இன்னும் கூட வந்து எரிஞ்சு கூட விழுவாங்க எல்லாரையும் பார்த்து.
அந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் வந்து இந்த டயட்டிங்
சிலர்லாம் பாத்தீங்கன்னாக்க.
அந்த எரிஞ்சு விழுறது என்ன எதனால வருதுன்னாக்கா, ரொம்ப வந்து பசி இருந்து அவங்க சரியா சாப்பிட முடியாது.
ஆமா, கரெக்ட்.
அந்த மாதிரி இருக்கும்போது அவங்கள அறியாம அவங்களுக்கு வந்து ஒரு எரிச்சல் வந்துடுறது.
ம் ம்
ஸோ இந்த மாதிரி எல்லாம் இல்லாம நீங்க வெயிட்டும் குறையலாம்.
ம்
அதே சமயத்துல வந்து இப்போ பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் எடுத்துட்டாங்கன்னா அதை அப்படியே ஸ்கிப் பண்ணாத நீங்க இந்த மாதிரி ஒரு ஜூஸும் எடுத்துட்டு, லைக் புழுங்கலரிசி இல்லையா, இப்போ சீரியல்ஸ் எடுத்துக்கிறோம் இல்லையா, அதுக்கு பதிலா புழுங்கலரிசிய கஞ்சி மாதிரி போட்டு ஒரு பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துக்கிறது.
கரெக்ட். ம் ஆமா. ம் ம் புழுங்கலரிசி நொய்யி கஞ்சியா போடணுமா இல்ல?
ட்ரை கஞ்சி, கஞ்சினாலே ஆக்சுவலா அது வந்து ஒரு ரவையில செய்யறது.
ம் ம் ஆமா,
அந்த மாதிரி ஒரு புழுங்கலரிசி கஞ்சியை வந்து நீங்க இது மாதிரி எடுத்துட்டு ஒரு பிரேக்ஃபாஸ்ட் மாதிரி எடுத்துட்டு,
அதுல மோர் ஏதாவது விடலாமா புழுங்கலரிசி கஞ்சில?
அது அவங்கவுங்க டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி பாலோ இல்லாட்டா மோரோ.
சரி. இல்ல பால் இன்னும் கொஞ்சம் அகைன் வந்து ஃபேட் ஜாஸ்தி ஆகும்னு சொல்லுவாங்கல்ல, அதுக்காக கேட்க.
இல்லை, இவங்க மெயினா வந்து ஸ்லிம் ஆகணுன்றவங்க எல்லாத்தையும் கட் பண்ணக்கூடாது.
ம்
டெய்ரி ப்ராடக்ட்ஸ் அப்படிங்கிறது வந்து தனியா கண்டிப்பா ரெகுலரா எடுத்துக்க வேண்டிய ஒண்ணு.
ஓகே.
அதனால கொஞ்சம் பால் எடுத்துட்டாலும் பரவாயில்ல.
ம்
இப்ப இதுல வந்து நம்ம கொஞ்சம் வாட்டர் விட்டு, பட் வாழைத்தண்டு ஜூஸை அப்படியே சாப்பிட முடியும்.
ம்
இது வந்து இது ஒரு காரமா இருக்கும்.
ஆமா, காரம் இருக்கும் கொஞ்சம் வந்து நமக்கு அவ்வளவா பிடிக்காது பச்சையா சாப்பிடும்போது.
ஒரு இந்த பச்சையா இந்த முள்ளங்கி ஜூஸை சாப்பிட்றதே ரொம்ப கஷ்டமா இருக்கும்.
ம்
அதனால இதுக்கு வந்து கூட நீங்க எலுமிச்சம்பழ ஜூஸ் புழிஞ்சுக்கணும்.
ஓகே.
இப்போ முள்ளங்கி ஜூஸ் ஒரு நாள், வாழைத்தண்டு ஜூஸ் ஒரு நாள் அப்படி எடுத்துக்கும் போது உங்களுக்கு என்ன ஆகும்னாக்கா உடம்பும் இளைக்கும், பிளஸ் நீங்க எனர்ஜி ட்ரெயின் அவுட் ஆகாம தொஞ்சு போகாமையும் இருக்க முடியும்.
ம் ஃப்ரெஷ்ஷாவும் இருப்பாங்கல்ல ரொம்ப.
அதான் எனர்ஜி ட்ரெயின் அவுட் ஆகாது இல்லையா, கொஞ்சம் வாட்டர்.
ம் அதே மாதிரி இன்னொரு ஒரு அட்வர்ஸ் எஃபெக்ட் ஸ்லிம்மிங்ல பாத்தீங்கன்னாக்க நிறைய சுருக்கங்கள்லாம் விட ஆரம்பிச்சிடும்.
இல்ல அதெல்லாம் தான் ரொம்ப அது மெயினா வந்து இளைக்கிறதுங்கிறது ஒரு எல்லா வாட்டர் லெவல் எல்லாம் குறைஞ்சு போயிடுதுன்னாக்கா நம்ம தேவையான வாட்டர் இல்லைன்னாலுமே அது வந்து அந்த அழகு குறையும் இல்லையா?
அப்ப ஏஜிங் உங்களுக்கு ஜாஸ்தி மாதிரி தெரியும், இளைச்சிருப்பாங்க, ஆனா பார்த்தா 10 வயசு. ம் ம் ஆமா.
சரி, வாட்டருங்கிறது ரொம்ப முக்கியம். டீஹைட்ரேஷனுங்கிறது ஆயிடுத்துனாக்கா அந்த சுருக்கங்கள்லாம் வர ஆரம்பிக்கும். பொதுவா வந்து ட்ரையான ஸ்கின்னுக்கே என்ன அழகா ஆகணும்னா மறுபடியும் நீங்க நிறைய தண்ணி குடிங்க, நிறைய ஜூஸ் எடுத்து குடிங்க அப்படின்னு சொல்றோம் இல்லையா?
ம் மாய்ஸ்சர் இருக்கணும் உங்களுக்கு.
அந்த மாதிரி வந்து இவங்க தண்ணிய உடம்புலேருந்து நிறைய வந்து போயிட்டு டீஹைட்ரேட் ஆயிடுறது. இதை காம்பன்சேட் பண்ற மாதிரி நம்ம இந்த மாதிரி ஜூஸ் பிளஸ் எனர்ஜி கிவிங்கா
ம் ம் ஃப்ரெஷ் ஜூஸாக. ம்
இது வந்து
முள்ளங்கி
முள்ளங்கி. முள்ளங்கிலையும்
கொஞ்சம் லைம் போட்டுக்கணும்னு சொன்னீங்கல்ல?
வெள்ளை முள்ளங்கி தான் யூஸ் பண்ணணும்.
ம் ஏன் அப்படி?
சிகப்பு முள்ளங்கிக்கு வந்து அதாவது இந்த அளவு பவர் கிடையாது.
ம் சரி.
அதனால
இதுல வந்து நீங்க எலுமிச்சம்பழம் போட்டுக்கணும்னு சொன்னீங்க.
எலுமிச்சம்பழ ஜூஸ் ஒரு அரை மூடி அப்படி பிழிஞ்சுக்கலாம்.
இதுல கொஞ்சோண்டு உப்போ இல்ல இதுவோ ஆட் பண்ணிக்கலாமா?
இல்லை அவங்க டேஸ்ட்டுக்கு உப்பு போட்டுக்கலாம், மோர் விட்டுக்கலாம், கருவேப்பிலை, அது மாதிரி டேஸ்டியாக கூட செஞ்சுக்கலாம்.
ம் ம் ஓகே.
பட் பேஸ் வந்து முள்ளங்கி தான்.
ஓகே.